எல்லோருக்கும் வணக்கம். Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் கேரள தந்திரி பத்ரானந்தன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, புரச்சரணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நான் ரொம்ப நாளாக மண்டல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா? அந்த மண்டல பூஜையினுடைய இறுதியில் இந்த புரச்சரணம் என்ற இந்த கர்மாவை செய்ய வேண்டும். இது எதுக்காக செய்கிறோம்னா, நாம் எந்த ஒரு மந்திரத்தை சித்தி செய்ய வேண்டும் என்றாலும் இந்த புரச்சரணம் செய்து முடித்தால்தான் அந்த மந்திரம் நம்மளுக்கு சித்தியாகும். பல பேர் பல லட்சக்கணக்காக மந்திரங்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு வருவாங்க, அவங்களுக்கு எந்தவித சித்தியும் இல்லை, அந்த மந்திரம் வேலை செய்யலை. சித்தின்னா அந்த மந்திரத்தை நாம் பிரயோகப்படுத்துகிறோம், ஒரு காரியத்துக்காக நாம் பிரயோகப்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த காரியம் நடக்கணும். அதற்கு பெயர் தான் சித்தின்னு பெயர். இந்த சித்தி வந்து கர்மா, மந்திர கர்மா வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வசியம், மோகனம், மாரணம், ஸ்தம்பனம், வித்வேஷனம், இப்படி 8 வகை கர்மாக்கள் மாந்திரிகத்தில் உள்ளது. 8 வகை பிரயோகங்கள். இதை வைத்து தான் நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த வகை பிரச்சனையாக இருந்தாலும் இந்த 8 வகையான பிரயோகங்களை செய்து அவர்களுடைய பிரச்சனையை நாம் தீர்த்து வைக்க முடியும். அதற்கு நமக்கு தேவைப்படுவது மந்திர சித்தி. அந்த மந்திரத்தினுடைய சித்தி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். இல்லைன்னா அந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு வேலை செய்யாது. அந்த மந்திரத்தினுடைய தேவதையை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு பிள்ளையார் இருக்கார், அந்த விநாயகர் உங்கள் பேச்சை கேட்கணும், ஒரு முருகன் உங்கள் பேச்சை கேட்கணும், ஒரு காளி, பைரவர், எந்த தெய்வமாக இருந்தாலும் அது உங்களுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்ன பண்ணணும்னா மந்திர ஜபம் செய்யணும். அந்த மந்திரம் ஜபம் செய்து அந்த மந்திரத்தை சித்தி பண்ணணும். அது சித்தி பண்ணுறதுக்கு ஒரு மண்டலம் 48 நாட்கள் நாம் வந்து பூஜை பண்ணணும். தினந்தோறும் ஜபம் செய்து வர வேண்டும். ஒரு மண்டலத்தில் சில மந்திரங்களை 1,00,000 முறை ஜபம் செய்து முடிக்க வேண்டும். இப்போ தமிழ் மந்திரங்கள் இருக்கும். தமிழ் மந்திரத்துக்கு இந்த புரச்சரணம் தேவையான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தேவையில்லை. தமிழ் மந்திரங்கிறது ஐயம் கிளியும் சவ்வும் அங் ஒங் சிங் மங் இப்படியெல்லாம் வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதெல்லாம் தமிழ் மாந்திரீகம். இந்த தமிழ் மாந்திரீகம் சித்தர்களால் சொல்லப்பட்டது. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த புரச்சரணம் கிடையாது. அது வந்து 11 நாளில் செய்கிற பூஜை இருக்குது, 21 நாட்கள் இருக்குது, 41 நாட்கள், 48 நாட்கள் இப்படின்னு அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இந்த மந்திர சாஸ்திரத்திலே, தந்திர சாஸ்திரத்தில் உள்ள மந்திரங்கள் எல்லாத்துக்குமே இந்த புரச்சரணம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த புரச்சரணம் செய்தால்தான் அது சித்தியாகும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா 1,00,000 முறை அந்த மந்திரத்தை நாம் ஜபம் பண்ணணும். 48 நாட்கள் 1,00,000 முறை நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தில் 10ல் ஒரு பங்கு ஹோமம் பண்ணணும். இப்போ 1,00,000 தடவை நீங்கள் மந்திரம் ஜபம் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10,000 முறை ஹோமம் பண்ணணும். 10,000 முறைங்கிறது அந்த மந்திரம் சொல்லி, இப்போ கணபதி மந்திரம்னா ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவர சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா அப்படின்னா இது ஒரு மந்திரம். அந்த வசமானய ஸ்வாஹான்னு சொல்லி இதில் நெய் விட்டோம்னா ஒரு ஆகுதி. இது போல் நீங்கள் எத்தனை தடவை செய்யணும்? 10,000 முறை இந்த ஹோமம் செய்ய வேண்டும். அப்புறம் என்ன பண்ணணும்? 10,000 தடவை முடித்த பிறகு அதில் 10ல் ஒரு பங்கு தர்ப்பணம் செய்யணும். 10,000த்தில் ஒரு 10ல் ஒரு பங்குங்கிறது 1000. 1000 முறை என்ன பண்ணணும்? தர்ப்பணம் பண்ணணும். தர்ப்பணம்ங்கிறது தண்ணியை எடுத்து அந்த மந்திரத்தை சொல்லி ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதி வரவர சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா மகா கணபதியும் தர்ப்பயாமி அப்படின்னு 1000 தடவை தர்ப்பணம் பண்ணணும். அதன் பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதில் 10ல் ஒரு பங்கு, 10ல் ஒரு பங்குங்கிறது 100. 100 தடவை என்ன பண்ணணும்? மார்ஜனம் செய்ய வேண்டும். மார்ஜனம்ங்கிறது தண்ணியை எடுத்து நம்ம தலையில் விட்டுக்கிறது. தர்ப்பணம்ங்கிறது தண்ணியை எடுத்து கீழே விடுறது, தரையில் விடுறது தர்ப்பணம். மார்ஜனம்ங்கிறது தண்ணியை எடுத்து தன்னோட தலை மேலே விட்டுக்கணும். இப்படி ரெண்டு கையால் தண்ணியை எடுத்து மேலே விட்டுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸ்பூனால் எடுத்து ஒரு கையில் விட்டு மார்ஜனம் இப்படி இப்படி தெளிக்கிறதும் இருக்குது. நம்ம தலையில் தெளிக்கணும், அதுதான் முறை. அதுக்கு பேர் மார்ஜனம். 100 தடவை மார்ஜனம் செய்ய வேண்டும். அதோட முடிஞ்சானா இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா அதில் 10ல் ஒரு பங்கு பிராமண போஜனம். அதில் 10ல் ஒரு பங்கு, 100ல் 10ல் ஒரு பங்குங்கிறது 10. அப்போ என்ன பண்ணணும்? 10 பேருக்கு, 10 பிராமணர்களுக்கு நாம் அன்னதானம் செய்ய வேண்டும். அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும். பிராமணர்கள் நீங்கள் கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணலாம்? ஒரு ஏழைகளுக்கு நம்மளால் முடிந்தது ஒரு 10 ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் நாம் செய்தால்தான் ஒரு மந்திரம் சித்தியாகும். இந்த மந்திரம் எல்லாரும் சொல்லுவீங்க, இது மகாகணபதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவர சர்வஜனமே அசமானய ஸ்வாஹா அப்படிங்கிறது இது மகாகணபதி மந்திரம். இது தந்திர சாஸ்திரத்தில் உள்ள மந்திரம். இதை வந்து இந்த புரச்சரண முறைப்படி செய்தால்தான் அது சித்தியாகும். நிறைய பேர் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க, ஆனால் அது அவங்களுக்கு சித்தி ஆகாது. ஏன் அப்படின்னா அதுக்கு புரச்சரண விதி இருக்குது. அதை எத்தனை லட்சம் ஜபிக்கணுங்கிற விதி இருக்கிறது. இந்த மகாகணபதி மந்திரம் வந்து பொதுவாக 4 லட்சம் முறை ஜபம் செய்ய வேண்டும். மகாகணபதிக்கு 4 லட்சம் ஜபம் பண்ணணும், 40,000 ஹோமம் பண்ணணும், அதில் 10ல் ஒரு பங்கு 4000 முறை தர்ப்பணம் பண்ணணும், அதில் 10ல் ஒரு பங்கு அப்படின்னா 400 முறை மார்ஜனம் செய்ய வேண்டும், அதில் 10ல் ஒரு பங்கு அன்னதானம் அப்படின்னா 40 பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி செய்து முடித்தால்தான் உங்களுக்கு அந்த மகா கணபதி மந்திரம் சித்தியாகும். அந்த மகா கணபதி மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிட்டுன்னா இந்த உலகத்தில் நீங்கள் எல்லா கர்மாவும் செய்யலாம்.
ஒருத்தவங்க கணவன் மனைவி பிரச்சனை, அவங்க பிரிஞ்சு இருக்காங்க, அவங்கள சேர்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் அவங்களுக்கு வசிய பிரயோகம் பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லி ஹோமம் பண்ணியோ அல்லது எந்திரம் எழுதி இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இது வசியம். ஒரு எதிரி நம்ம பக்கத்தில் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை அந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும் அப்படின்னா அதுக்கு வந்து இதே மந்திரத்தை சொல்லி வித்வேஷண பிரயோகம் பண்ணிங்கன்னா அந்த எதிரியே அந்த இடத்த விட்டு அந்த ஊரை விட்டே விரட்டி விட முடியும். அது வித்வேஷணம். ரொம்ப தொல்லை கொடுக்குறான், ஒரு எதிரியை கொல்லணும்னா அதுக்கு மாரண பிரயோகம், மாரணம் கூட பண்ண முடியும். ஆனால் மாரணம் இந்த மகா கணபதியை வைத்து அதிக பேர் செய்வதில்லை, செய்யவும் கூடாது. மாரணம் செய்வது ஒரு ஆத்மாவை கொல்வது என்பது பாவம், அதனால் மாரணம் செய்யக்கூடாது. அதுபோல் நாம் 8 வகை பிரயோகத்திற்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்த முடியும். இதற்கு பேர் தான் புரச்சரணம். அதனால் தமிழ் மந்திரங்களுக்கு இந்த புரச்சரணம் கிடையாது, தேவையில்லை. ஆனால் நீங்கள் சமஸ்கிருத மந்திரங்களோ வேத மந்திரங்கள், ஆகம மந்திரங்கள், தந்திர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள எந்த மந்திரமாக இருந்தாலும் அதற்கு புரச்சரணம் கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த புரச்சரண விதிமுறைப்படி நாம் செய்யும்போது நமக்கு எல்லா மந்திரங்களும் சித்தியாகும். அந்த மந்திரத்தை வைத்து நீங்கள் இந்த உலகத்தில் எந்த காரியத்தை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். இதுக்கு பேர் தான் புரச்சரணம். இந்த புரச்சரண ஹோமம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ 5 நாளாக 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வீடியோலாம் போட முடியல, எல்லோரும் மன்னித்து கொள்ளவும். அடுத்த வாரத்திலேருந்து நான் கட்டாயம் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ அவசியம் போட்டுடுறேன். நிறைய பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. ஒரு வாரமாக யாருடைய கமெண்ட்டையும் பார்க்கல, அதுக்காக யாரும் கோபித்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த புரச்சரணம் இதை ஏன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக இது எல்லாராலையும் செய்ய முடியாது, எல்லாருக்கும் தேவையில்லை. ஆனால் ஒரு உபாசகராக இருந்தீங்கன்னா கட்டாயம் இதை நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் கோயில் வச்சுக்கிட்டு குறி சொல்கிறீங்க, ஆனால் எந்த மந்திர சித்தியுமே இல்லாமல் குறி சொல்கிறீங்க. மக்களுக்காக செய்கிறேன், இதை செய்கிறேன்னு ஏதோ செய்கிறீங்க, அது கொஞ்ச நாள் பலிக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பலிக்காமல் போயிடும். அதனால் நீங்கள் முறைப்படி ஒரு மந்திர ஜபம் செய்து இந்த மாதிரி புரச்சரண விதிப்படி சித்தி வாங்கி வச்சுக்கோங்க. சித்தி பெற்றீர்களானால் நீங்கள் எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொடுக்கலாம். நீங்கள் செஞ்சு கொடுக்கறது எல்லாமும் பலிக்கும். எல்லோருக்கும் நன்றி. அடுத்த வாரத்திலேருந்து நிச்சயம் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மீண்டும் எல்லோரும் மன்னித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கேரள தந்திரி பத்ரானந்தன். வாழ்க வளமுடன்.
ஹனுமதேன மன்யஸ்வ, ஓம் சரஸ்வதேன மன்யஸ்வ, ஓம் தேவசவிதः பிரசுவா. ஓம் சத்வாரிரங்காத்ரயோஷபாதாद्वे शीर्षे सप्तहस्तासुवस्य त्रिधाबद्धो वृषभोरोर्वीर्महो देवो मर्ध्याविवेशः एषवी देव प्रतिशोणु सर्वा पूर्वो विजातकसाभूकर्पे अन्तः स विजायमान जनिष्यमाणक प्रत्यङ्मुखाश्रिति विश्वतोमुख प्रामुखो देव हे अग्ने अभिमुखो भव, हे अग्ने अभिमुखो भव, हे अग्ने अभिमुखो भव। अग्निसिद्ध्यर्थं जागृति होमं करिष्ये। स्वाहा प्रजापतयतं नमः, स्वाहा इन्द्रायतं नमः। अदाजबाहो जुहोति अग्नये स्वाहा, अग्नयेदं नमः। सोमाय स्वाहा, सोमायदं नमः। सङ्कल्पप्रप्रति एतक्षणपर्यन्तं मध्ये सम्भावित समस्तदोषप्रायचित्तार्थं सर्वप्रायचित्तं होष्यामि। ॐ भूर्भुवस्वः स्वाहा प्रजापतये इदं नमः।